வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும் இன்னைக்கு பதினெட்டாவது நாள், பதினெட்டாவது பாசுரம், பதினெட்டாவது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான பாசுரம் இதுவும். உந்து மதகளித்தன்னு ஆரம்பிக்கிற பாசுரம். உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அருமையான பாசுரம். இவருக்கு ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர்னு பேர் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த பாசுரம் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். போன பாசுரம்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பதினாறுல இருந்தே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த அஞ்சு பாசுரங்களும் வந்து என்னன்னா, முதல்ல வாயில் காப்பாளனை எழுப்பினது, அப்புறம் நேத்திக்கு வந்து நந்தகோபர், யசோதா, அப்புறம் கிருஷ்ணர், கடைசியில பலராமர் எல்லாரும் எழுப்பினார். கடைசியில நம்ம பார்த்தோம் பலராமர் எழுந்துட்டார், கிருஷ்ணர் எழுந்துக்கல அப்படின்னு. அப்புறம் தான் ஆண்டாளுக்கு தோன்றது, ஓ நம்ம வந்து பிராட்டியை விட்டுட்டு பெருமாளை மட்டும் எழுப்பிட்டோம் இல்லையா, அதனாலதான் வந்து அவர் எழுந்துக்கல போல இருக்கு அப்படின்ட்டு இந்த இது பாசுரம் வந்து பிராட்டியை மட்டும், நப்பின்னை பிராட்டி நீலாதேவின்னு சொல்லுவா, எழுப்புறதா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப இது அதாவது திருப்பாவையிலேயே முழுக்க முழுக்க பிராட்டி தாயாருக்காகவே வந்து ஏற்பட்ட பாசுரம்னா இதுதான். என்ன அர்த்தம்னு நம்ம பார்க்கலாம். உந்து மத கழித்த ஓடாத தோல்வழியன்னு சொல்றோம். அப்படின்னா என்னன்னா, உந்து மத கழித்தன்னா யானை இருக்கு இல்லையா, நார்மலாவே யானையை பார்த்தாலே எல்லாரும் வந்து யானைப்படை இது வந்ததுன்னா பயப்படுவான்னு சொல்லுவா. அந்த யானைக்கே மதம் பிடிச்சதுன்னா அந்த மத நீர் பெருகிறது இல்லையா, அப்படி இருக்கும்போது அந்த யானையோட பலம் பயங்கரமா இருக்கும். பாகன் கூட அப்ப பக்கத்துல போக பயப்படுவான். அப்படிப்பட்ட யானை அது இங்க வா சொல்ற. அப்படிப்பட்ட யானைக்கு சமமானவர் அப்படின்னு நப்பின்னையோட மாமனாரா நந்தகோபனை சொல்றா. மூ எல்லா பாசுரத்திலையும் வந்து நந்தகோபாலரை பத்தி பா போத்தி போற்றி பாடாம இருக்கவே மாட்டா ஆண்டாள். வரிசையா கூர்வேல் கொடுந்தொழிலன், அப்புறம் வந்து நாயகன், இந்த பாசுரத்துலயும் இது மாதிரி சொல்றா. அவர் என்னன்னா அதை ரெண்டு மூணு விதமாவும் அர்த்தம் எடுத்துக்கலாம். யானைக்கு ஒத்த மதம் பிடிச்ச யானைக்கு சமமான பலம் பொருந்தினவர், இல்லைன்னா மதம் பொருந்தின யானையையும் எதிர்த்து நிக்கிற சமமான பலம் பொருந்தினவர். ஓடாத தோல்வழி என்ன என்னன்னா, சண்டையில எல்லாம் புறமுதுக்கிட்டே ஓடக்கூடாது. ஒரு சிறந்த போர் வீரன்னா அவனுக்கு முதுகுல ஒரு காயம் இருந்ததுன்னா அவனை வீரனாவே சேர்த்துக்க மாட்டான். அது மாதிரி புறமுதுக்கிட்டு ஓடாத அளவு சிறந்த வீரனா நான் இவரை சொல்றான். இன்னொரு இது வந்து என்னன்னா, உந்து மத கழித்தங்கிறதுல நம்ம பெருமாள் கண்ணன் இருக்கார் இல்லையா, அவரே வந்து ஒரு யானை அப்படின்னு சொல்லலாம். யானையோட நிறைய குணங்கள் ஒத்து பெருமாளை அடையணும்னா அவரே வந்து நமக்கு வந்து இது பண்ணாதான், நம்ம பண்ற எந்த செயலும் அவருக்கு அவர் கொடுக்க போற பதவிக்கு ஈடாகாது. யானை மேல ஏறணும்னா யானையே குனிஞ்சு உட்காண்டாதான் ஏற முடியும். அதனால அப்படிப்பட்ட கிருஷ்ணனை பெற்ற நந்தகோபர் அப்படின்னு பார்த்தோம் சொல்லிடுவோம். இப்ப நம்மளுக்கெல்லாம் கேள்வி கேட்போம், யானை யானைன்னு சொல்றோமே, அவரோ ஆயர் இடை குளத்துல இருக்கிறவா, இவாள்கிட்ட மாடு இருக்குன்னா ஓகே, பசுமாடு எருமை அதெல்லாம் இருக்குன்னா ஓகே, இவர்கிட்ட எங்க இருந்து வந்து ராஜாக்களுக்குரிய இது இருக்கும், யானை இருக்கும்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு என்ன இதுன்னா, வசுதேவர் இவரோட நண்பர், அவர் ராஜா, அவருக்கு நிறைய இது இருக்கு. பையனை இங்க கூட்டின்னு வரும்போதே என்னன்னா அவரோட எல்லா இதுக்கும் இவர் தான் வந்து பொறுப்பேற்றுன்னு இருக்காரு. சோ அவரோட யானைகளை வந்து இவர் வச்சு பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆண்டாள் இதுலயே வாரணம் ஆயிரம்னு பாடுறா பத்தியில, வாரணம் ஆயிரம்னா யானை ஆயிரம் சூழ்ந்து வர்ற மாதிரி இவர் கனா கண்டேங்கிறதுல வருது. அப்படி இருக்கிறதுனால நம்ம அந்த அர்த்தத்திலையும் இப்ப நம்ம எடுத்துக்கலாம். உந்து மதகளித்தா ஓடாத தோல்வழின்னு கூப்பிட்டுட்டா சொல்லிட்டு நந்தகோபாலன் மருமகளேன். முதல்ல என்ன பண்ணிருக்காளாம், இந்த மருமகளேன்னு மட்டும் கூப்பிட்டுட்டா எல்லாரும் என்ன பண்றா, நந்தகோபாலன் மருமகளேன்னு கூப்பிட்ட உடனே அங்க இருக்கிற ஆயர் குலத்துல இருக்கிற எல்லாருமே, அதான் இன்னைக்கு பிறந்த குழந்தை இல்லைன்னா கம்பு ஊனின்னு இருக்கிற பாட்டி அவளை தவிர நந்தகோபாலன் மருமகளேன்னா எல்லாரும் நான் தான் கை தூக்குவாளாம். திருப்பதியில போய் மொட்டை தலை எப்படின்னு தேடுற மாதிரி ஆயர் குலத்துல வந்து நந்தகோபாலன் மருமகள்னு கூப்பிடுறது. ஏன்னா எல்லாருமே கிருஷ்ணானுபவத்துக்காக தானே காத்துன்னு இருக்கா. அதனால யோசிக்கிறா, ஐயோ நம்ம வந்து பொதுவான பேர்ல கூப்பிட்டா அவ எழுந்து வெளில வரமாட்டா அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறா, பேரை சொல்லி இது பண்றா, நப்பின்னாய் அப்படின்னு சொல்றா. நப்பின்னாய்ங்கிறதுக்கும் வந்து நல்ல அழகா விளக்கம் கொடுக்குறா. பின்னாய்ங்கிறது தான் வந்து பேராம், பின்னைங்கிறது பேரு. அவ நப்பின்னை யாருன்னா யசோதா இருக்கா இல்லையா, யசோதாவோட அண்ணா வந்து கும்பன், ஸ்ரீ கும்பன்னு சொல்லுவான். அவரோட பொண்ணுதான் நப்பின்னை. இவ அத்தை பையன், கிருஷ்ணர் வந்து அவளுக்கு அத்தை பையன். அவ கிருஷ்ணர் பறந்ததுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு பறந்தவ. அதனால கிருஷ்ணரை முன்னிட்டு தானே அங்க எல்லாருமே எல்லாம் பண்ணுவா. அதனால வந்து என்னன்னா பின்னை, அவனுக்கு கிருஷ்ணருக்கு பின்னாடி பிறந்தவன் பேர் வச்சுட்டா. இதுல வந்து என்னன்னா இந்த நாங்கிற இது வந்து எப்படின்னா ஒரு வந்து எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலைசேஷன் மாதிரி சொல்றது. கீரன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரை வந்து நக்கீரன்னு சொல்லுவா. அது மாதிரி பின்னைங்கிறத நப்பின்னைன்னு சொல்ற மாதிரி ஆயிடுது. அவர் வந்து விதேக தேசம் மிதிலை இடத்த ஆண்டுன்னு இருந்தார், மிதிலையில அவர் இருந்தார். அப்படி இருக்கும்போது இவ ரெண்டு வருஷம் கழிச்சு பறந்த போது இந்த குழந்தைக்கு பின்னைன்னு பேர் வச்சு வளர்த்துட்டு இருக்கார். அந்த ஊர் வழக்கம் என்னதுன்னா, ஒரு குழந்தை பறந்து பொன் குழந்தை பறந்துட்டாலே காளமாடை வந்து வாங்கிடுவாளாம். அந்த காளையை யார் அடக்குறாளோ அவாதான் மாப்பிள்ளை அப்படின்னு இது பண்ணுவான். இந்த குழந்தை வளர்றதுக்குள்ள அந்த காளையும் நல்லா இதுவா வந்துடும். அது மாதிரி இது இப்ப நம்ம ஜல்லிக்கட்டுலாம் சொல்றோம் இல்லையா, அப்பெல்லாம் ஏறல இந்த காளையை அடக்கிறது தான் பெரிய இது. கிருஷ்ணர் வந்து இவர் தலைவர் இல்லையா, அதனால இவர் இந்த கும்பன் என்ன பண்ணாருன்னா ஒரு இது மட்டும் வாங்கினா அது எங்க சாதாரணமா சோர்ந்து இருந்து இருந்துருச்சுன்னா அதை வச்சு அடக்கிட்டு நம்ம பொண்ணை எவனாவது கல்யாணம் பண்ணிட்டு போறான்னு ஏழு எழு எருது நல்ல காளைய வளர்த்துட்டு இருக்கு. அப்படி வளர்த்துட்டு இருக்கும்போது ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணருக்கு தான் எங்க பார்த்தாலும் எதிரியாச்சே. ஓ எப்படியும் வந்து இவனும் இவரும் வந்து தாய்மாமன் தான் கிருஷ்ணருக்கு. அதனால வந்து என்னன்னா கிருஷ்ணர் இங்க வந்தா நம்ம அழிக்கலான்னு என்னன்னா ஏழு அந்த அசுரர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கா, இந்த இதுக்குள்ள வந்து இந்த விரு எருதுக்குள்ள வந்துடுது. கிருஷ்ணர் வழக்கம் போல வந்து ஈஸியா அந்த ஏழு எருதையும் அடக்கிட்டார் சின்ன குழந்தையிலேயே. அதனால வந்து என்னன்னா இவ சொல்றா, இந்த எருது அடக்கியாச்சு, எனக்கு மாப்பிள்ளை வந்து கிருஷ்ணர்னு ஆயிடுத்து, நீ என்ன பண்ணு, உன் பொண்ணாவே இவளை வளர்த்துக்கோ நப்பின்னே, கல்யாண வயசு வரும்போது நீ அவளை வந்து மா மருமகளா மாத்திக்கோன்ட்டு அப்பவே கொடுத்து விட்டாராம். நப்பின்னையும் கூட தான் சேர்ந்து வாழ்றா, வளர்ந்து வந்தான்னு ஒரு கதை சொல்றான். அவளைதான் வந்து நீலாதேவியா நம்மளோட இதுல ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவின்னு சொல்றோம் இல்லையா, அதுல நீலாதேவி தான் வந்து நப்பின்னைன்னு சொல்றா. இப்போ கந்தம் கமழும் கும குழலி கடை திருவாள், அவளோட கூந்தல் எப்படியே நல்ல வாசனையோட இருக்கு. நீ பூன்னா பெருமாள் வாசனை, அதனால பூவையும் வாசனையும் பிரிக்க முடியாத மாதிரி உன்னையும் கிருஷ்ணரையும் பிரிக்க முடியாது அப்படிங்கறதுல சொல்றா. அவளை வந்து நீ வந்து வந்து கதவை கொஞ்சம் திறந்துட்டேன் அப்படின்னு கூப்பிடுறா. இவ வெளில வரவே இல்லை. உடனே அவளுக்கு இருக்கு, இவளும் வந்து வழக்கம் போல எல்லாமே ரெண்டு பேர் பேசுற உரையாடல் தானே. இதுலயும் பார்த்தா வந்து என்னன்னா அவ நப்பின்னையும் கேக்குறா, ராத்திரி எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றீங்களே, நடு ராத்திரியில ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க, இன்னும் பொழுதும் விடியல ஒண்ணு விடிய, இத்தனை பேருக்கு பொழுது விடிஞ்சதோட அடையாளத்தை சொல்லிட்டே வந்துட்டோம், திருப்பி உனக்கும் சொல்லணுமா அப்படிங்க, நீ பொழுதெல்லாம் விடியல அப்படிங்கிற. இங்க பாரு உன்னோட இதுல வந்து வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான், எல்லா இடத்துலயும் கோழி கத்தின்னு இருக்கு பாரு, உன் வீட்டுல மட்டும் இல்ல ஊர் ஃபுல்லா கோழி இதுவாருதுங்க, அதெல்லாம் சாம கோழி இல்ல அப்படிங்க, அதெல்லாம் இல்ல. சரி அப்படி சொல்றியா, அப்பனா மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். மாதவி பந்தல்னா அந்த குர்க்கத்தி பூன்னு சொல்லுவான். அது வந்து இதுல கும்பகோணம் அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கூட மாதவி பந்தல் ஃபேமஸ். அந்த பூக்கள்ல வந்து நிறைய குயிலினங்கள்லாம் வந்து கத்துறது, ஒண்ணு இல்ல நிறைய கத்துறது, அதெல்லாம் பொழுது விடிந்தாதான் வந்து குரல் எழுப்பும் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொன்ன உடனே இவளை வந்து என்ன சொல்றான்னா பந்தார் விரலி. பந்தார் விரலினா கையில வந்து ஒரு பந்து வச்சுட்டு இருக்காளாம். கிருஷ்ணருக்கும் அவளுக்கும் ஒரு வந்து இது ஒரு போட்டி நடக்குமா, பந்து வச்சு யார் வின் பண்றான்னு. அதுல இவ வின் பண்ணிட்டா. சோ அதுக்கு கிஃப்டா அந்த பந்தையே கையில வச்சுட்டு இருக்கா. அதை வந்து பெருமாள் வந்து நித்திய விபூதி, இது அவ கையில இருக்கிறது லீலா விபூதியா அந்த பந்தை வந்து சொல்லுவா. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. மைத்துனன்னா என்னன்னா அத்தை பையன் அதுக்கார ரெண்டும் கணக்குல கணவனும் எடுத்துக்கலாம். ஏன்னா அவ கும்பனோட பொண்ணு இல்லையா, சோ யசோதை வந்து அவருக்கு அத்தை, அதனால அத்தை பையன் சொல்றான். அவரோட பேர் பாடன். அவரோட பேர் பாடன்னா இதுல நாங்க வந்து பெருமையா பாடுறோம்னு நினைச்சுக்காத. இந்த இடத்துல பேர் பாடன்னா நான் என்ன பண்றோம், உன்கிட்ட வந்து பந்தாட்டத்துல கூட தோத்து போயிட்டாருங்கிறத வந்து உனக்கு சப்போர்ட்டா அவரை கிண்டல் பண்ணி தான் நாங்க வந்து பேர் பாட போறோம். அதுக்காகயாவது நீ வந்து எங்க கோஷ்டியோட சேர்ந்துக்கலாம், வந்து கதவை தர அப்படின்னு கூப்பிடுறா. செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப. உன்னோட கையில வந்து கையே செந்தாமரையா இருக்கு, அதுல வந்து வளையல். அந்த வளையலுக்கு வந்து முக்கியமா என்ன சொல்றேன்னா, பெருமாளோட இருந்தான்னா அந்த எல்லாருக்குமே வந்து அந்த அனுபவத்துல வந்து பெரும் கிருஷ்ண அனுபவத்துல இருக்கும்போது அந்த வலை கரெக்டான இடத்துல நிக்குமா. பிரிஞ்சுட்டானா என்னன்னா அந்த வலை அப்படியே கழண்டு கீழே விழுந்துரும். அது மாதிரி அந்த நேரத்துல அப்படி இருக்கிற இதுல உன் கையில வலை இருக்கிறதுனால கிருஷ்ணரோட தான் நீ அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரியுது. அப்படிப்பட்ட அழகான கையால வந்து நீ கதவை திறங்க, நீங்களே திறந்து கூடாதுங்க, அதெல்லாம் இல்ல, நீ தான் வந்து உன்னோட அழகான கையால எங்களுக்கு கதவை திறக்கணும், உன்னை முன்னிட்டு தான் நாங்க வந்து கிருஷ்ணரை அடையணும், நீ கிருஷ்ணானுபவத்துல ஏற்கனவே இருக்க, எங்களுக்கும் கொஞ்சம் அந்த வாய்ப்பை கூட அப்படின்னு கூப்பிடுறதா பாசுரம். அடுத்து நாளைக்கு எப்படி யாரு எழுப்ப போறான்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப நம்ம குறிப்பிட்ட நம்ம திருப்பாவையும் திவ்ய தேசம்ல என்ன திவ்ய தேசம்னு பார்க்கணும். இதுலயே பிராட்டியோட நப்பின்னை, பிராட்டியோட பெருமை எல்லாம் சொன்னோடனே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பேன் என்ன திவ்ய தேசம் இதுன்னு. ஏற்கனவே திருவெள்ளறை போது சொன்னது மூணு திவ்ய தேசம் வந்து மூணு தாயாருக்கும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவிக்கு ஃபேமஸ்னு. திருவெள்ளறை, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருநறையூர், நாச்சியார் கோவில். நாச்சியார் கோவில் தான் நீலாதேவிக்குன்னு முக்கியமான க்ஷேத்திரம். அது என்ன கதைங்கிறத பார்க்கலாம். நாச்சியார் கோவில் திருநறையூர் கோவில்னு சொல்லுவோம். இவர் இந்த கோவில் வந்து என்னதுன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கிற இது கும்பகோணம் டு குடவாசல் அந்த இடத்துக்கு போற இடத்துல பத்து கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்கு. இது நாச்சியார் கோவில் தான் எல்லாரும் சொல்லி இது பண்றா. இது ஏன் இப்படி பேரு இதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து மேதாவின்னு ஒரு ரிஷி, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், தவம் பண்ணி பெருமாளே எனக்கு மாப்பிள்ளையா வரணும் அப்படின்னு வேண்டிட்டு இருந்தார். சரின்ட்டு அவர் வஞ்சுல மரம், மகிழ மரம்னு அதை சொல்றா, அது கீழே தவம் பண்ணிட்டு இருக்கும்போது தாயார் வந்து அந்த மரத்துக்கடியில ஒரு குழந்தையா அவருக்கு கிடைச்சிடு. அவளுக்கு கல்யாண வயசு வந்தானே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காரு. பெருமாளும் ரொம்ப நாள் ஆயிடுத்து பிராட்டி தன்னை விட்டு போனதுங்கனால தன்னோட அஞ்சு வடிவங்கள் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, சங்கர்ஷ்ணா, அனிருத்ர, பிரத்யும்னா, அதெல்லாம் அவ அஞ்சு வடிவங்களும் விட்டு எங்க இருக்கான்னு அப்படி தேடுறதுக்கு போறா. கருடனும் போயிட்டு இங்கதான் இருக்கா, இவர் மேதாவி ரிஷியோட ஆசிரமத்துலதான் இருக்கான்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுறார். இவர் வந்து பொண்ணு கேட்டு எல்லாம் பண்றார். ஓகேன்னு அவர் கல்யாணம் பண்ணி, ஆனா ஒரு கண்டிஷன் சொல்றார், நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா என் பொண்ணுக்கு அடிபட்டு தான் நீ கீழே தான் இருக்கணும், இந்த ஊர்ல வந்து நீ அப்படியே கூட்டிட்டு உடனே வைகுண்டத்துக்கு போயிடக்கூடாது, இங்க கோவில்ல இருக்கணும், இந்த கோவில்ல என் பொண்ணுக்கு தான் எல்லாருமே தாயாருக்கு தான் எல்லாம் பிரதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்ற. சரி ஓகேன்றா. அப்படின்னு பிளான் பண்ண உடனே நாச்சியார் கோவில்னு அதான் பேரு. இங்க தாயார் பார்த்தா உற்சவர் வந்து இடுப்புல சாவி கொத்து, கையில கிளி எல்லாமே இருக்கும். உற்சவத்திலேயும் வந்து என்னன்னா புறப்பாடு ஹம்சவாகனத்துல தாயார் தான் முன்னாடி போவா, பெருமாள் வந்து பின்னாடி வர்றதுதான் இந்த இதுல. அப்புறம் வந்து இங்க இன்னும் முக்கியமா என்னன்னா பெருமாள் வந்து சங்கு சக்கரத்தை இப்படி கைக்கு முன்னாடி இப்படி வச்சுட்டு இருக்கிற போஸ்ட்ல இதுல இருக்க. ஏன்னா இங்கதான் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் சமாசிரயணம் பண்ணின இடம். அவர் அந்த குமுதவல்லி தாய குமுதவல்லியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்கும் போது அவ கண்டிஷன் சொல்றா, நீ வந்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும், அப்புறம் வந்து தினம் ஆயிரம் அடியாருக்கு வந்து நீ ததியாராதனை அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ற. அதுக்கு எங்க போய் ஒரு யார்கிட்ட இது பண்ணிக்கிறதுன்னு இவருக்கு தெரியல. ஒவ்வொரு இடமா தேடுற கடைசியில பெருமாள்கிட்டயே வந்து இங்க சமாசிரயணம் பண்ணிட்டு அது இங்க ரொம்ப விசேஷம். அதனால இவர் இங்க நிறைய பாசுரம் நூத்தி பத்து பாசுரத்துக்கு மேல இங்க பெருமாள் மேல பாடி இது பண்ணி இது செங்குட்டுவன் கோ கோ செங்குட்டுவன் ஒரு சோழ மன்னன் தான் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்கா. இது வந்து மாடக்கோவில். மாடக்கோவில்னா என்னன்னா யானை மேல வர முடியாதபடி கட்டியிருப்பாளாம். அது மாதிரி கோவில் இதுல இது பண்ணிருக்கா. எழுபத்தஞ்சு அடி உயரம். இங்க வந்து தீர்த்தம் வந்து சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்த, சாம்ப, அப்புறம் வந்து மணிமுத்தாறு, அதெல்லாம் முக்கியமான இங்க தீர்த்தம்ங்கிறா. இங்க வந்து இந்திரனுக்கு சாபம் போயிருக்கு, பிரம்மா இங்க வந்து இது பண்ணியிருக்காரு, அப்புறம் இந்த சப்த ரிஷிகள்லாம் வந்து இந்த சாம்ப தீர்த்தத்துல வந்து தவம் பண்ணியிருக்கா அப்படின்னு நிறைய இந்த இதுக்கு வந்து விசேஷம் இருக்கு. இங்க வந்து கருடன் தானே வந்து சொன்னேன், இங்கதான் இவ இருக்கா வஞ்சுளவல்லி தாயார்னு. வஞ்சுளவல்லி மூலவர் வந்து ஸ்ரீனிவாசன்னு சொல்றா, திருநறையூர் நம்பி பெருமாள் பூர்ணமா நிற பூர்ணத்தோட இருக்கிறவர்னு கூப்பிட்டு இது பண்றா. இடர் காத்த பெருமாள் அப்படின்னு வந்து இது உற்சவருக்கு பேரு. வஞ்சுளவல்லி தாயார் நம்பிக்கை வள்ளி அப்படின்னு நம்பிக்கை நாச்சியார்னு தாயாரை வந்து சொல்றா. இங்க தாயாருக்கு தான் பிரதானம் எல்லாமே. நாச்சியார் கோவில்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற அந்த நாச்சியார் கோவில் விளக்கும் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு வந்து இந்த புவிசார் குறியீடு கூட கிடைச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான இது. இங்க வந்து அவர் மேதாவி ரிஷி என்ன சொல்லிட்டாருன்னா, நீ என் பொண்ணுக்கு கீழே தானே இருக்க, அதனால நீ வந்து என்னன்னா இங்க அருள் புரிஞ்சா போறோம்னு. கர்ப்ப கிரகத்திலேயே பார்த்தா தாயார் தான் இங்க முன்னாடி நல்லா வெளில இருந்து பார்த்தா சேவிக்கிற மாதிரி இருக்கும், பெருமாள் பின்னாடி இருக்கிற மாதிரி தான் இருப்பார். அதனால கல்கருடனுக்கு இங்க தனியாவே சந்நிதி. பெருமாள் சொல்லிடுறாரு, சரி நான் அவளுக்கு அடிபட்டு இங்க அடி தாயாருக்கு பிரதானமா இங்க இருக்கிறதுனால நீ என்ன பண்ணு, எல்லாருக்கும் வர்ற இதெல்லாம் நீ வந்து எனக்கு பதிலா அருள் கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால இங்க கல்கருடன் இங்க கருடனுக்கு தனி சந்நிதி, நிறைய எல்லா இதுவும் ஆறு கால பூஜை எல்லாம் உண்டு. ரெண்டு வருஷத்துல ரெண்டே ரெண்டு நாள் வந்து கல்கருட உற்சவமும் உண்டு. அதுல பெருமாள் கல் கல்கருடன் வருவார். அவர் வந்து அவரோட விசேஷம் என்னன்னா, முதல்ல சந்நிதியில இருந்து வெளில வரும்போது நாலு டன் எடையும் அவர். முதல்ல நாலு பேர் மட்டும் அவரை ஏழை பண்ணிட்டு வருவா. அப்புறம் அடுத்து தாண்டும் போது எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூத்தி இருபத்தி எட்டுன்னு கூட சிலர் சொல்றா. அந்த இதுல பெருமாள் வந்து பெருமாள் தான் மேல ஏறினோன்னா சந்தோஷத்துல அவரோட வெயிட் அதிகமாயிடுமா. திரும்பி வரும்போது கடைசியில வந்து உள்ள வரும்போது அதே நாலு பேர் உள்ள கொண்டு வந்து அவரை ஏழை பண்ற அளவுக்கு ஈஸியாயிடுவார். அவர் முகத்துல வேர்வை இப்பவும் வந்து அப்படியே இருக்குமா, அதை இன்னும் காமிக்கிறார். அதனால ரொம்ப விசேஷமான இது. நம்ம கண்டிப்பா ஒரு முறை போய் நாச்சியார் கோவில் கல்கருடனை சேவிக்கணும். இந்த மார்கழி மாச மாசத்துல அங்க இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பாசுரம் முதல்லயே சொன்னேன் இல்லையா, திருப்பாவை ஜீயர்னு, அது எப்படிங்கிறதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இவர் என்ன பண்றாருன்னா, ராமானுஜர் எப்பவுமே என்னன்னா ஒவ்வொரு முறையும் வரும்போதும் திருப்பாவையை சொல்லிண்டே தான். அவ வந்து பிரம்மச்சாரி இல்லையா, ஒவ்வொரு ஆத்துலயும் பிக்ஷை எடுத்து சாப்பிடணுன்ட்டு அவர் ஆளுக்கு இது. அவர் எப்பவுமே வாயில வந்து திருப்பாவையை தான் முணுமுணுத்துண்டு வந்துட்டே இருக்கார். அப்படி வந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த உந்துமத கழித்த பாசுரத்தை வாயில சொல்லிகிட்டே வர்றார். அதுக்கு ஏற்பவே அவருக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் வருது. யானை அந்த பக்கத்துல போறது, மல்லர்களை பாக்குறார், வரிசையா எல்லாம் அப்படியே நடந்துட்டே இருக்கு. அப்படியே வந்துட்டே இருக்கும்போது என்னன்னா வந்த இடம் என்னன்னா பெரிய நம்பி அவரோட ஆத்துக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கார். அப்படி நின்னு பிக்ஷைக்கு அப்படி கை காமிச்சுட்டு இருக்கும் போது அப்பதான் அவர் சொல்லியிருந்த அந்த கடைசி வரியை அவர் சொல்லிட்டு இருக்கார். வந்து க கதவை திறக்கணுங்கிற இது பாசுரத்தோட வரி வந்துட்டே இருக்கு. அவ பொண்ணு வந்து அத்துழாய், அந்த குழந்தை வந்து அந்த வய கை வளையலோட ஓசையோட வந்து கதவை திறந்த உடனே இவருக்கு அப்படியே அந்த நப்பின்னையே வந்ததா தோணிடுறது. அந்த இடத்துல அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. உடனே இந்த குழந்தை பயந்து போயிடுறது. அப்பா அப்பா வந்த ராமானுஜர் மாமா வந்து கீழே விழுந்துட்டாரு, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படிங்கிற. ஒன்னும் பயம் இல்ல, அவர் உந்து மத கழித்த பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு இருப்பார். கரெக்டா அவர் வந்து சொல்லி வந்து திறவாயின்னு சொல்லும் போது நீ வந்து போய் திறந்த உடனே நப்பின்னையாவே உன்னை பார்த்திருக்கார். அதனாலதான் அவர் வந்து மயங்கி விழுந்துட்டார். ஒன்னும் இல்ல, கொஞ்ச நேரத்துல இதுவாயிடுவாருங்க. அப்புறம் அவர் மயக்கம் தெளிஞ்ச உடனே அதையே கேட்கிறார், உந்துமத கழித்த பாசுரமா அனுசந்தானமா அதான் அப்படின்னு. ஆமான்னு அவர் சிரிக்கிறார். அப்ப அதுல அவரோட பெருமை பாருங்க, இவர் ஏன் எழுந்தாருன்னு அவருக்கும் தெரியும், ஏன் மயங்கினாருன்னு தெரியாது, ஆனா கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க. அதான் ஆச்சாரிய ஆவாளுக்குள்ள அந்த பாவ இது ஒரே உணர்வு, இந்த பாசுரத்துல இப்படி ஆயிருக்குங்கிறது. இந்த பாசுரத்தின் மூலமா தான் இவருக்கு திருப்பாவை ஜீயர்னே. அவர் எத்தனையோ எல்லாம் எத்தனையோ கிரந்தம்லாம் எழுதியிருக்காரு. ஆனா இந்த பேர் வந்து இது வேதத்தோட சாரம் இல்லையா, அதுல இந்த பாசுரத்துக்கு இது ரொம்ப ஏத்தம். அதுதான் ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர்னே பேர் வந்திருக்கு. நம்ம நாளைக்கு என்ன பாசுரம் யாரை எழுப்புறான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.